மஞ்சுமல் பாய்ஸை விட செம்மையான ஒரு படம் வந்து மலையாளத்தில் இருக்குது. அதை வந்து தமிழில் யாரும் கண்டுக்கவே இல்லை. மஞ்சுமல் பாய்ஸை கம்பேர் பண்ணும்போது அந்த படம் தான் சூப்பர். ஆனால் அதை கொண்டாடாமல் மஞ்சுமல் பாய்ஸை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற வருத்தம் வந்து நிறைய பேருக்கு இருந்துச்சு. சோசியல் மீடியாவில் பார்க்கும்போது கிளியராக தெரிஞ்சுது, மஞ்சுமல் பாய்ஸ் ஒரு சுமாரான படம், கமலையும் இளையராஜாவும் வச்சு அந்த படத்தை வந்து ஹைப் ஏற்றிட்டாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் premalu படம் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் வேறு லெவலில் தெறிக்க விடுற ஒரு படம் அப்படின்னு சொல்லி அந்த படத்தை கொண்டாடுறாங்க. இப்போது மலையாளத்தில் இந்த மஞ்சுமல் பாய்ஸ் வந்து ஓகே வெற்றி மட்டும்தான். ஆனால் premalu மட்டும்தான் வேறு லெவலில் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. இப்போது இந்த premalu படத்தை வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கில் நம்ம ராஜமௌலியோட மகன் இயக்குனர் எஸ்எஸ் கார்த்திகேய பார்த்தீங்கன்னா தெலுங்கில் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இப்போது தெலுங்குலையும் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து பிச்சுக்கிட்டு ஓடி சக்க போடு போட்டுட்ருக்கு. இப்போ இந்த படத்தை பார்த்த ராஜமௌலி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது பொதுவாக எனக்கு வந்து காதல் படங்கள் அப்படின்னாவே பிடிக்காது, நமக்கு எப்பவுமே ஆக்ஷன் தான். ஆனாலும் இந்த படம் எப்படி இருக்குது பார்ப்போமே அப்படின்னு நினச்சி தான் ஒரு மாதிரி சலுப்பாக பார்க்க ஆரம்பித்தேன். ஆனால் படம் துவங்கின 15வது நிமிஷத்துலேருந்து வேறு லெவலில் சிரிக்க ஆரம்பித்தேன். படம் முடிகிற வரைக்கும் நான் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். இந்த படம் தியேட்டரில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போய் பார்க்க வேண்டிய படம். கொஞ்சம் பொறாமையுடனும் வலியுடனும் சொல்கிறேன், மலையாள நடிகர்கள்லாம் வேறு லெவலில் இருக்காங்க. மிகச்சிறந்த நடிகர்கள், மிகச்சிறந்த இயக்குநர்கள், மிகச்சிறந்த டெக்னீசியன்கள் அப்படின்னு சொன்னவர் நம்ம ஹீரோயின் mamitha baiju இருக்காங்கல்ல, அவங்கள பற்றி வேற லெவலில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னென்னா, இந்த படத்தோட ஹீரோயின் mamitha baiju கண்டிப்பாக இளைஞர்களோட க்ரஷ்ஷாக மாறப்போகிறார். அவரது கதாபாத்திரம் நிச்சயமாக 1989 நம்ம மணிரத்னம் இயக்கத்தை வெளிவந்த கீதாஞ்சலி படத்தில் நடித்த கிரிஜா, இப்போ பிரேமம் படத்தில் நடித்த நம்ம சாய் பல்லவி, இவங்க எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட போகிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமையான நடிகை அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்காரு. ஸோ தமிழ் ரசிகர்களை இந்த mamitha baiju கொள்ளை கொள்ளுவாரா இல்லையா என்பதை பொறுத்து பார்ப்போம். இப்போ இந்த படம் தமிழ் டப்பிங் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த படத்தை யாரெல்லாம் பார்க்க போகிறீங்க, மமிதா பைஜுவை நீங்கள் எப்படிலாம் கொண்டாட போகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்லாம் சொல்லுங்கள்.